எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி வீடியோவில் நான் வந்து மாப்பிள்ளை சம்பா அரிசி வச்சு ரொம்ப ஹெல்த்தியான ஒரு புட்டு ரெசிபி எப்படி பண்ணலாங்கிறது பார்க்கலாங்க. மாப்பிள்ளை சம்பா அரிசி மாவு இருந்தால் அதில் பண்ணலாம். எங்களுக்கு இங்கே கனடாவில் ரைஸ் மில்லாம் கிடையாது. எதுவாக இருந்தாலும் நான் வீட்டில் தான் அரைச்சி ரெடி பண்ணிக்கணுங்க. அதனால நான் எப்படி இது வந்து இந்த அரிசி யூஸ் பண்ணி ரொம்ப ஈஸியாக பண்ணலாங்கிறது ஷேர் பண்ணியிருக்கிறேன். ஸோ நான் வந்து இந்த மாதிரி குட்டி கிளாஸ் எடுத்துருக்கிறேன். இதில் ரெண்டு கப் அளவுக்கு மாப்பிள்ளை சம்பா அரிசி அளந்து எடுத்துக்கலாம். இந்த மாப்பிள்ளை சம்பா அரிசியோட அந்த கலரில் பார்த்தீங்கன்னா நிறைய நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குங்க. தெரியாதவங்க ஆன்லைனில் செக் பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் நீங்களே உங்கள் குழந்தைங்களுக்கு அடிக்கடி இந்த அரிசியில் நம்ம ஊர் ஸ்டைலில் நிறைய ரெசிபிஸ் பண்ணி கொடுக்க ஸ்டார்ட் பண்ணிடுவீங்க. ரெண்டுலேருந்து மூணு தடவை இந்த அரிசியை வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்து எட்டுலேருந்து பத்து மணி நேரம் கண்டிப்பாக ஊற வைக்கணுங்க. இந்த மாப்பிள்ளை சம்பா அரிசி, அதுக்கப்புறம் சிவப்பு கவுனி, கருப்பு கவுனி அரிசி எல்லாமே பார்த்திங்கன்னா நல்லா ஊற வச்சுட்டு சமைக்கிறதுனால தான் அதோட நியூட்ரியன்ஸ் எல்லாமே நம்ம பாடி வந்து அப்சர்வ் பண்ணுங்க. இப்போ மறுநாள் காலையில் பார்த்தீங்கன்னா அரிசி இந்த மாதிரி நல்லா ஊறி போய் ரெடி ஆயிடுச்சு. இதிலிருந்து தண்ணியை வந்து நம்ம சுத்தமாக வடிச்சிடணும். ஒருவேளை உங்ககிட்ட மாப்பிள்ளை சம்பா அரிசி மாவு இருக்குன்னா நீங்கள் வந்து டைரெக்டாக அதை வச்சு புட்டு செய்ய ஆரம்பிச்சிடலாம். மாவு இல்லை வெளிநாட்டில் இருக்கிறீங்கன்னா அவங்களுக்காக மெயினாக நான் இதை வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சொல்கிறேங்க. இன்னொன்று, நீங்கள் மாவு வந்து இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷாக அரிசியை ஊற வச்சு ரெடி பண்ணும்போது இதில் செய்கிற இடியப்பம் புட்டுலாம் ரொம்ப சாஃப்டாகவும் நல்லா டேஸ்ட்டாகவும் அதோட ஃப்ரெஷ்னஸ் வந்து நமக்கு தெரியும் சாப்பிடும்போது. ஸோ அரிசி இருந்ததுன்னா இந்த மாதிரி ஒரு நாள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போது தண்ணி எல்லாத்தையும் வடித்தாச்சு. ஒரு காட்டன் துணி இல்லைன்னா பேப்பர் டவல் அது வந்து நான் தட்டில் இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு ஊற வச்சு வடிகட்டி வச்சுருக்கிற மாப்பிள்ளை சம்பா அரிசியை சேர்த்துட்டு நல்லா நம்ம இந்த மாதிரி சிங்கிள் லேயர் வர மாதிரி பரப்பி விட்டுட்டோம்னா ஒரு ஒன் ஹவர்லேயே பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா இருக்கிற தண்ணி எல்லாமே இந்த பேப்பர் டவலில் அப்படியே உறிஞ்சிரும். அப்போ நமக்கு அரிசி வந்து மைல்டு ஒரு ஈரப்பதத்தோட கரெக்டான பதத்துக்கு நமக்கு ரெடியாக இருக்கும். நம்ம ஊரில் இருக்கீங்கன்னா ஜஸ்ட்டு ஃபேன் காற்றுலையே ஒரு காட்டன் டவலில் வச்சோன்னா நல்லா காஞ்சி வந்துருங்க. இப்போது இந்த அரிசி வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நான் இதை மிக்சி ஜாரில் சேர்த்து சுத்தமாக தண்ணி எதுவுமே இருக்கக்கூடாது. அப்போ தான் நமக்கு வந்து அந்த புட்டு மாவு சூப்பராக ரெடியாகி வருங்க. இப்போ இதை வந்து மிக்சி ஜாரில் சேர்த்துடலாம்.
உங்களுக்கு இந்த மாதிரி அரிசியை ஊற வச்சு காலையில் வடித்து காய வச்சு அரைச்சி மாவு ரெடி பண்ணுறதுக்கு டைம் இல்லைன்னா வீக்கெண்டில் நீங்கள் ரெடி பண்ணி வச்சிட்டிங்கன்னா இந்த மாவு பார்த்திங்கன்னா மூணுலேருந்து அஞ்சு நாள் சூப்பராக இருக்குங்க. நம்ம ஃப்ரிட்ஜில் எடுத்து வைக்க வேண்டியதாக இல்லைனா வறுத்து கூட எடுத்து வைக்கலாங்க. நம்ம இதெல்லாம் செய்யணும்னு நினச்சா போதும், எப்படியாவது நம்ம வந்து அதுக்கான டைம் ஒதுக்கி நம்ம ப்ரெப் ஒர்க்கெல்லாம் பண்ணி வச்சோன்னா இதுவுமே நம்ம வந்து குயிக்காக செஞ்சு குழந்தைங்களுக்கு கொடுக்க முடியுங்க. இப்போ நான் அரைச்சி கொண்டு வந்துட்டேன். கொஞ்சம் கொஞ்சமாக அந்த பல்ஸ் மோடில் வச்சு அரைச்சிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் நிறுத்தி நிறுத்தி அரைக்கணும், இல்லைன்னா மிக்சி வந்து அப்பப்போ ஸ்டாப் ஆகிடும். ஸோ நான் கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாதிரி அரைச்சி கொண்டு வந்துட்டேன். நமக்கு மாப்பிள்ளை சம்பா அரிசியில் புட்டு மாவு இப்போ ரெடி ஆகிடுச்சுங்க. இப்போ இதை வச்சு எப்படி நம்ம வந்து சாஃப்டான புட்டு ரெடி பண்ணலான்னு பார்க்கலாம். இப்போ மாவை வந்து நான் ஒரு தட்டில் அப்படியே சேர்த்துட்டு இதுக்கு தேவையான உப்பு வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்குறேங்க. இது கூட சர்க்கரை ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்குறேன். இது வந்து நாட்டு சர்க்கரை தான். நான் வந்து வெள்ளை வெள்ளை சுகர் நான் எதுலேயுமே யூஸ் பண்ண மாட்டேன். ஸோ இந்த சர்க்கரை உப்பு இதெல்லாம் இந்த மாவில் நல்லா கலந்ததும் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நம்ம புட்டு மாவு ரெடி பண்ணுவோம் இல்லையா, அந்த ஈரப்பதம் எல்லா மாவுலேயும் நல்லா சேரணும். அதுக்காக தான் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இந்த மாதிரி நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி விடுறோங்க. அப்பப்போ அங்கங்கே சின்ன சின்ன கட்டி மாதிரி வந்ததுன்னா கையில் அப்படியே உடச்சி விட்டிங்கன்னா எல்லாமே நமக்கு ஈவனாக மிக்ஸ் ஆகி வந்துடும். அதாவது நீங்கள் வந்து இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து மாவை வந்து கொழுக்கட்டை மாதிரி பிடிக்கும்போது அது அப்படியே நிற்கணும், அதை உடைக்கும்போது அப்படியே உதிரணும். அதுதான் கரெக்டான பதமாக இருக்குங்க. புட்டு மாவு ரெடி பண்ணியாச்சுங்க. இப்போது அரை மூடி தேங்காய் வந்து பொடியாக கட் பண்ணிவிட்டு மிக்சியில் நம்ம அப்படியே சுற்றினோன்னா தேங்காய் துருவின மாதிரி கிடைக்கும் இல்லையா, அந்த மாதிரியும் ரெடி பண்ணி வச்சாச்சு. புட்டுக்கு மெயினாக தேங்காய் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ தேங்காய் கொஞ்சம் தாராளமாக சேர்த்து குழந்தைங்களுக்கு நம்ம கொடுக்கலாங்க. நான் வந்து புட்டு குடம்புல தான் புட்டு பண்ணி காட்ட போகிறேன். நம்ம ஃபஸ்ட்டு இதில் தண்ணி சேர்த்து சூடு பண்ண வச்சுட்டோம்னா நம்ம லேயர் பண்ணிவிட்டு வச்சதும் பார்த்திங்கன்னா பத்துலேருந்து பன்னெண்டு நிமிஷத்தில் புட்டு வெந்து வந்துடும். இந்த புட்டு குடத்தில் இந்த மாதிரி தட்டு வரும் இல்லையா, அதை வந்து அடியில் சேர்த்துட்டு நம்ம இப்போ லேயர் பண்ண வேண்டியது தான். நான் மூணு டேபிள் ஸ்பூன் கிட்ட புட்டு மாவு, அதுக்கப்புறம் மூணு ஸ்பூன் கிட்ட துருவுன்னு தேங்காய் சேர்த்துருக்குறேங்க. இதே மாதிரி லேயர் பண்ணிவிட்டு நம்ம ரொம்ப போட்டு அழுத்தக்கூடாது. அழுத்தினோன்னா நடு லேயரில் இருக்கிற மாவு வந்து பார்த்திங்கன்னா ஆவியில் வேகிறதுக்கு வாய்ப்பு இருக்காது. அதனால நம்ம வந்து ஜென்டிலாக தான் இதை அப்படியே ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு லைட்டாக இந்த மாதிரி பேட் பண்ணால் போதும். இப்போ ஃபுல் லேயர் பண்ணியாச்சு. நம்ம அப்படியே இதை வந்து புட்டுக்குடம் மேலே வச்சு ஆவியில் வேக வைக்க போகிறோம். நான் வந்து ஒரு பத்து நிமிஷம் ஆவியில் வேக வச்சேங்க. பிகினர்ஸாக இருக்கீங்கன்னா நீங்கள் டைமர்லாம் வச்சு பார்க்கணுன்னு இல்லை. மேலே வந்து பார்த்தீங்கன்னா இந்த புட்டுக்குடத்துக்கு மேலே இருக்கிற மூடியில் இந்த மாதிரி ஹோல்ஸ் இருக்கும். இது வழியாக ஸ்டீம் வந்து வர ஆரம்பிக்கும். அது வரும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் அந்த புட்டு வாசனையும் அந்த தேங்காய் வந்து ஆவியில் வேகும்போது அதோட வாசனையும் ரொம்பவே நல்லா இருக்குங்க. ஸோ உங்களுக்கு இந்த மாதிரி மேலே ஆவி வரும்போது நீங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணிட வேண்டியது தான்.
ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பத்து நிமிஷம் நம்ம இந்த புட்டு குடத்தை ஓப்பன் பண்ணாமல் டிஸ்டர்ப் பண்ணாமல் அப்படியே வச்சிடணும். அப்போ தான் இது எல்லாமே நல்லா செட் ஆகி சூப்பராக இருக்குங்க. நம்ம இதிலேருந்து வெளியே எடுக்கும்போதும் உதிராமல் உடையாமல் நமக்கு வந்து புட்டு கிடைக்கும். எடுத்த ரெண்டு கப் அளவுக்கு மாப்பிள்ளை சம்பா அரிசி எடுத்தோம் இல்லையா, அதுக்கு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி எனக்கு ரெண்டு தடவை புட்டு செஞ்சு எடுக்க முடிஞ்சதுங்க. முதல்ல செஞ்சதில் மூணு லேயர் மாதிரி நான் செஞ்சு எடுத்தேன். அடுத்த இதில் நாலு லேயர் செஞ்சு எடுத்தேங்க. இப்போ அதுவும் நான் ரிமூவ் பண்ணி காட்டுறேன். நான் வீடியோ வந்து ரொம்ப லெங்க்த்தாக வேணாங்கிறதுக்காக இது லேயர் பண்ணது காட்டல. ரெண்டாவது ஈடு செஞ்ச புட்டு பார்த்திங்கன்னா இன்னும் பர்ஃபெக்டாக சூப்பராக வந்ததுங்க. இதில் இருக்கிற இந்த நாலு போர்ஷன் இருக்கு இல்லையா, இதில் நீங்கள் ஒன்று இல்லை ஒன்றரை சாப்பிட்டாலே நல்லாவே ஃபில்லிங்காக இருக்குங்க. டேஸ்ட் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் ஒரு தடவை அரிசியில் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் கடையில் மாவு வாங்கி செஞ்சுருந்தீங்கன்னா நீங்கள் வீட்டில் அரிசியில் செய்யும்போது உங்களுக்கு தான் கண்டிப்பாக வித்தியாசம் தெரியும். இந்த புட்டு கூட நம்ம வந்து பனானா தேங்காய் பால் சேர்த்து சர்வ் பண்ணலாங்க. ரொம்ப டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். இல்லைனா நீங்கள் வந்து கடலைக்கறி செய்கிறீங்கன்னா முதல்ல சர்க்கரை நம்ம சேர்த்தோம் இல்லையா, அது சேர்க்காம புட்டு ஸ்டீம் பண்ணி எடுத்துட்டு கடலைக்கறி வச்சு சாப்பிட்டாலுமே ரொம்ப சூப்பராக இருக்கும். இதில் நமக்கு உடம்புக்கு கெடுதல்னு எதுவுமே இல்லைங்க. இது ரொம்ப சாஃப்டாக இருக்கும். நீங்கள் சின்ன குழந்தைங்களுக்கு கூட தாராளமாக தேங்காய் பால் சேர்த்து கொடுத்தீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். ஹோப் இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ப்ளீஸ் ஒரு லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை இதான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் Simply Tamil Huntsvilleக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து வீடியோ பார்த்து கமெண்ட் பண்ணுற எல்லா நல்ல உள்ளங்களுக்கும் ரொம்ப ரொம்ப thanks friends. Thanks for வாட்சிங்.